இரண்டும் ஒன்றாய். இறைவா உன்னை வேண்டுகிறேன், இறைவா உன்னை வேண்டுகிறேன், இரண்டு மனம் வேண்டா. இறைவா உன்னை வேண்டுகிறேன், இரண்டு முகம் வேண்டா. ஊருக்கு ஒரு முகம், ஊருக்கு ஒரு முகம், உண்மைக்கு ஒரு முகம் என்று இரண்டு முகம் வேண்டா. இறைவா உன்னை வேண்டுகிறேன், இரண்டு சொல் வேண்டா. ஊருக்கு ஒரு சொல், ஊருக்கு ஒரு சொல், உண்மைக்கு ஒரு சொல் என்று இரண்டு சொல் வேண்டா. இறைவா உன்னை வேண்டுகிறேன், இரண்டு செயல் வேண்டா. ஊருக்கு ஒரு செயல், ஊருக்கு ஒரு செயல், உண்மைக்கு ஒரு செயல் என்று இரண்டு செயல் வேண்டா. இறைவா உன்னை வேண்டுகிறேன், இரண்டு சாட்சி வேண்டா. ஊருக்கு ஒரு சாட்சி, ஊருக்கு ஒரு சாட்சி, உண்மைக்கு மனசாட்சி என்று இரண்டு சாட்சி வேண்டா. இறைவா உன்னை வேண்டுகிறேன், இரண்டு மனம் வேண்டா. ஊருக்கு ஒரு மனம், ஊருக்கு ஒரு மனம், உண்மைக்கு ஒரு மனம் என்று இரண்டு மனம் வேண்டா. இறைவா உன்னை வேண்டுகிறேன், இரண்டு மனம் வேண்டா. துவளுவதற்கு ஒரு மனம், துவளுவதற்கு ஒரு மனம், தூண்டுவதற்கு ஒரு மனம் என்று இரண்டு மனம் வேண்டா. இறைவா உன்னை வேண்டுகிறேன், இறைவா உன்னை வேண்டுகிறேன், மனதை கிண்டும் இரண்டும் ஒன்றாயிருக்கட்டும், மனதை கிண்டும் இரண்டும் ஒன்றாயிருக்கட்டும், வாழ்வு நன்றாயிருக்கட்டும். சாமிதுரை சீனிவாசன், நல்லாத்தூர். நன்றி.